எல்லா ஐட்டம் வந்துருச்சா?
எல்லாரும் வந்துட்டாங்க.
எல்லோரும் வந்துட்டாங்களா? சாப்பிட்லாமா? பரிமாறீங்களா? ரொம்ப பசிக்குது இன்னைக்கு. போடுங்க போடுங்க போடுங்க. ஹாட் ரைஸ்
ம். சூடு சூடு சாதம்.
சூடம் சூடம் வேணுமா? ஊற்றி விடணும்னு சொன்னானே பையன்.
இதுதான்
ஆ, ஊற்றி விடுங்க. ஹோட்டலில் ஊற்றி விடுறாங்க, அப்படி ஊற்றி விடுங்க. அடுத்த ஐட்டம் என்ன? கத்திரிக்காய், முருங்கைக்காய், வேறு என்ன காய்? ஓகே ஓகே, சூப்பர், பிரமாதம். அடுத்து என்ன குழம்பு? வத்த குழம்பா? இது என்ன வத்த குழம்பா? சிக்கன் குழம்பா? ஓ, வத்த குழம்பு, சிக்கன் குழம்பு.
சிக்கன் குழம்பு. ஆனால் சிக்கன் இருக்காது.
Then next one rasam.
rasam,
Okay, that one அப்பளம்.
அப்பளம், சிக்கன் லெக் பீஸ்.
அப்போ மெயினான இதுங்க மெயினான ஐட்டம் என்ன? எடுங்க, கொண்டாங்க பாப்பா.
இதான் மெயினே. ம்.
இதுதான் மெயினா?
ஆமாம்.
ம், வைங்க. சின்ன அப்பளம் சாப்பிடுவேன். ம், நல்லா இறங்கியிருக்கு. சூப்பர். பாருங்க, நல்லா சாப்பிட்டா வெந்திருக்கு. டேஸ்ட் பண்ணுவோம் ப்ளீஸ். Okay okay.
அப்புறம்.